பூலாங்குறிச்சி அருகே தனியார் பள்ளியில் தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட்டது. கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சி அருகே சேவூரில் உள்ள தனியார் பள்ளியில் தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு பலூன் மூலம் பள்ளி மாணவர்கள் செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தினர். இந்திய விண்வெளி ஆராய்ச்சித் துறையின் அனுமதியுடன் நடைபெற்ற இந்நிகழ்வினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் துவக்கி வைத்தார். பள்ளி மாணவ மாணவிகள் திறந்தவெளி விண்வெளி அறக்கட்டளையுடன் இணைந்து உருவாக்கப்பட்ட இரண்டு கிலோ எடையுள்ள செயற்கைக்கோளானது விண்ணில் சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரம் உயரம் பறந்து அருகில் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேலூரில் திட்டமிட்டவாறு தரையிறங்கியது. இச்செயற்கைக்கோளானது பொருத்தப்பட்ட கேமரா மற்றும் கருவிகளின் மூலம் காலநிலை மாற்றம், நுண்ணுயிர் பரவல், தட்பவெப்பநிலை உள்ளிட்ட தகவல்களை பெற்று அதனை ஆராய்ச்சி செய்து பத்து தினங்களில் முடிவுகள் தெரியவரும். அறிக்கையாக தயாரித்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்திற்கு அனுப்பப்பட உள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் பெரிய கருப்பன் பேசும்போது செயற்கைக்கோள் விண்ணில் ஏவியது வெற்றி பெற்றதாகவும் அதற்காக உழைத்த மாணவ மாணவிகள் மற்றும் அறிவியல் குழுவினருக்கு பாராட்டுகளை தெரிவித்தார்.
வணக்கம். என்னோட பெயர் பாலாஜி பிரசாத் சுந்தரவடிவேல். நான் ஓப்பன் ஸ்பேஸ் ஃபவுண்டேஷனில் அறிவியல் ஆராய்ச்சியாளராக இருக்கேன். ஸோ கடந்த ஏழு மாசமா நம்ம செவ்வூரில் இருக்கக்கூடிய ஏவிஎம் பப்ளிக் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஒரு ரிசர்ச் பண்ண பண்ணிட்டு இருக்கோம். அதோட ரிசர்ச் என்னன்னா, அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களை வந்து நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தோம். அதோட வகையில் இன்னைக்கு நேஷ்னல் சயின்ஸ் டே அப்போ ஒரு அட்மாஸ்பியர் பலூன் யூஸ் பண்ணி விண்வெளியில், அதாவது நியர் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய ஒரு லேயரில் நம்ம நுண்ணுயிர்கள் இருக்கா இல்லையான்னு ஒரு ஆராய்ச்சிக்காக பலூனை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லான்ச்சில் வந்து நுண்ணுயிர்கள் என்ன தன்மையில் இருக்கு, அந்த நுண்ணுயிர்கள் உண்மையிலே இருக்கா இல்லையா, அப்படி இருந்தால் அந்த நுண்ணுயிர்கள் வந்து எப்படி அங்கே வந்துச்சு, அந்த நுண்ணுயிர்களால் என்னென்ன பாதிப்புகள் நமக்கு ஏற்படும் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியை வந்து நாங்கள் இங்கே நடத்திட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஒரு லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த லான்ச் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகும். அதாவது ஸ்ட்ராட்டோஸ்பியர் என்று சொல்லக்கூடிய ஒரு லேயரில் தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போகும். போயிட்டு வெடிச்சிட்டு திருப்பி பேராஷூட் வழியாக கீழே வந்து லேண்ட் ஆகிடும். ஸோ இந்த லேண்ட் ஆகுறதுல நாங்கள் ஒரு பேலோடு அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து ரெண்டு பயாலஜிக்கல் பேலோடு வச்சுருக்கோம். ஸோ ஒரு பேலோடில் நம்ம ஹீலியம் பலூனை யூஸ் பண்ணி இந்த பேலோடை சென்ட் பண்ணியிருப்போம். அந்த பேலோடில் ஒன்று பெட்ரோலியம் ஜெல்லை கோட் பண்ணி அந்த நுண்ணுயிர்களை வந்து ட்ராப் பண்ணுவோம். ஸோ அது கீழே வந்ததுக்கப்புறம் அந்த நுண்ணுயிரில் இருக்கா இல்லையா அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு செல் உயிரி, அதாவது ஈஸ்ட்டை வந்து நம்ம க்ரோ பண்ணி அந்த முப்பது கிலோமீட்டர்ல அது வந்து உயிர் வாழுமா இல்லையா அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியும் இதில் நடத்திருக்கோம். ஸோ இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்ல வந்து நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரிசல்ட்ல நுண்ணுயிர்கள் இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
எப்படி சார் நீங்க ஆராய்ச்சி?
ஆ, இது வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் எங்க டீமோட இணைஞ்சு பிகேஆர் காலேஜ் ஃபார் உமன் அவங்க வந்து கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல அவங்க இந்த ஆராய்ச்சியை மேற்கொள்வாங்க. ஸோ நிறைய க- அடுத்த கட்ட ஆராய்ச்சிகள்லாம் இருக்கும். அந்த கட்டத்துக்கு பின்னாடி தான் நமக்கு வந்து நுண்ணுயிர்கள் இருக்கா இல்லையான்னு தெரியும். ஸோ இந்த நுண்ணுயிரில் என்ன நுண்ணுயிர்கள் இருக்கும் அப்படின்றது தெரியும். அப்படி இருந்தா இது வந்து வியா- நோய்களை பரப்புறதுக்கு வளிமண்டலத்தை யூஸ் பண்ணிக்குதா இல்லையா அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம காற்று எந்த அளவுக்கு மாசுபடைஞ்சிருக்கு, ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஃபேக்டரியில இருந்தோ ஏதாவது தொழிற்சாலையில இருந்து வரக்கூடிய மாசு எந்த அளவுக்கு பரவி இருக்கு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த அறிக்கை
ஆ இந்த அறிக்கையை, ஓகே, இந்த ரிசல்ட்டை வந்து நம்ம ஃபைனலா இஸ்ரோக்கு நம்ம சப்மிட் பண்ணுவோம். அதுக்கான ரிசல்ட்ஸையும் அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி இந்த ஆராய்ச்சி வந்து எவ்வளோ வந்து நமக்கு தன்மையா இருக்கு, அதே மாதிரி எவ்வளோ விஷயங்களை அது கொண்டு வந்திருக்குன்றதை இஸ்ரோ வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்லுவாங்க.
சார், விவசாய இப்போ நீங்க இந்த நுண்ணுயிர் சம்பந்தமா அடுத்த கட்டமா வந்து விவசாயிகளுக்கு இது மூலியமா எதுவும் பலன் உண்டா சார்?
ஆ கண்டிப்பா. இப்போ ஒரு சில நல்ல நுண்ணுயிர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிலத்துல இருந்துச்சுன்னா, ஆஹ் ஒரு விவசாய நிலத்துல வந்துச்சு அப்படின்னா அங்க வந்து செடிகளையும் அந்த விவசாயம் பண்ணக்கூடிய பூமியும் நல்ல நல்லா செழிப்பா வச்சிருக்கும். இந்த மாதிரி நுண்ணுயிர்கள் மழை வழியாகவும் கீழே வரலாம். ஸோ அந்த மாதிரி நுண்ணுயிர்களும் நம்ம வந்து காற்றுல இருக்கா அப்படின்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதனால காற்றோட தன்மையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து விவசாயத்துக்கு நல்ல பயன்.
உங்க நேம்?
ஆஹ் என்னோட name Balaji Prasad Sundaravadivel, open space ஃபவுண்டேஷன்ல அறிவியல் ஆராய்ச்சியாளராக.
Okay, thanks.